இது நம்ம தோட்டத்தில் இருக்க நெல்லி மரம் தாங்க. மேக்ஸிமம் வந்து எல்லோரும் நீங்கள் அரை நெல்லி, முழு நெல்லின்னு ரெண்டு விதமான நெல்லியும் பார்த்துருப்பீங்க. இது வந்து அரை நெல்லிக்காய். அந்த நெல்லிக்காய் வந்து சாப்பிட ரொம்ப புளிப்பாக இருக்கும். இது நம்ம தோட்டத்தில் வந்து வருடம் வருடம் நிறைய காய்கள் வச்சுட்டு தான் இருக்குது. இந்த வருடமும் நிறைய காய்கள் வச்சுருக்கு. இது மேக்ஸிமம் டைம் வந்து என்ன பண்ணும், இந்த காய்கள் வந்து வைக்கும்போது இந்த கிளைகள் வெயிட் தாங்காமல் கீழே முறிஞ்சு விழுந்துருது. சம்டைம்ஸ் வந்து என்ன பண்ணும், அணில் பறவைகள் வந்து இதில் உட்காரும்போது அந்த வெயிட் தாங்காமல் கிளைகள் முறிஞ்சு கீழே விழுந்துரும். இந்த வருடமும் நிறைய காய்கள் வச்சுருக்கு. ஆனால் இன்னும் காய்கள் முத்தலை, இன்னும் இளம் பிஞ்சாக இருக்குது. இது முத்திட்டா வந்து இதனுடைய கலர் மாறும், லைட் க்ரீனாக மாறும், இல்லை ப்ரௌன் கலரில் மாறிடும். இந்த காய்கள் நம்ம தோட்டத்தில் வந்து நிறைய வைக்கும். இது வந்து மெஜாரிட்டி ஆஃப் டைம் வந்து நம்ம வந்து சாம்பாருக்கு யூஸ் பண்ணிப்போம், இல்லைனா மேக்ஸிமம் ஊறுகாய் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த காய்கள் நான் பறிக்கிறது வந்து நான் கொஞ்சம் சாப்பிடணும்னு தோணுச்சு, அதனால் பறிச்சிட்ருக்கேன். இந்த காய்களை வந்து கொஞ்சம் உப்பு மிளகாய் தூள் சேர்த்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அந்த காய்கள் தான் நான் சாப்பிட போகிறேன், நெல்லிக்காயை. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.